அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். ரேப் பாடகர் வேடனோட அரசியலை நாம புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்கு. கேரளாவை சேர்ந்த ரேப் பாடகர் வேடன் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியாவை முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பதிவாக, பாடலாக, நிகழ்வுகளாக எதுவாக இருக்குன்னா கேரளாவை சேர்ந்த ரேப் இசை பாடகர் வேடனோட செய்திகளும் அவரோட பாடின பாட்டுகளும் அவரோட பிற பிறப்பு வளர்ப்பு பத்தின செய்திகளும் தான் நிரம்பி இருக்குது சோசியல் மீடியால. அது வரவேற்கக்கூடியது தான். ஏன் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். நாம வேடனை எப்படி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஒரு பாடகன், ஒரு கலைஞன், ஒரு ஏதோ ஒரு ஒரு பொழுதுபோக்கான என்டர்டெயினோட ஒரு செலிபிரிட்டி, இப்படி நிறைய வகையை இருக்கு. ஆனா உண்மையாவே ராப் பாடகர் வேடனை நாம அரசியல் ரீதியாக புரிஞ்சிக்க வேண்டிய தேவைதான் இன்னைக்கு இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஒரு ஐந்து வகையான ஒரு செய்திகளை வந்து நம்ம பார்க்கலாம். வேடனின் பாடல்கள் முழுக்க ஆதிக்கத்துக்கு எதிராக இருக்கு. வேடன் யாரா இருந்திருக்கிறாரு, அவரோட பாடல் எதுவாக இருந்திருக்குது, அவரோட மேடை எதுவாக இருந்திருக்கிறது, அவர் உடல் மொழியிலிருந்து அவர் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் ஆதிக்கத்திற்கு எதிராக இருக்கு. நம்ம என்ன பாருங்க, எல்லாமே இருக்கும். நான் பா பானை நல்ல, பறைய நல்ல, புளைய நல்ல, நீ எனக்கு தம்புரானும் அல்ல, நீ எனக்கு மயிரும் அல்ல அப்படிங்கிற அந்த வார்த்தை ஏதோ ஒரு சாதியத்துக்கு எதிராகவோ அல்லது ஏதோ ஒரு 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 மதத்துக்கு எதிராகவோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்கு எதிராகவோ நீங்க வச்சுக்கினாலும் கூட அவர் முழுக்க முழுக்க ஆதிக்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக தன் பாடல்களில் முழுக்க வெளிப்படுது. காதல் பாடல்கள்ல கூட காதலின் மூலமாக நடக்கக்கூடிய ஆதிக்கத்துக்கு எதிராக அவர் பாடுறார். மீனவர் சமூகத்தின் மீது கட்டமைக்கப்படக்கூடிய இந்த அடக்குமுறையையும் ஏவப்படக்கூடிய அந்த ஒடுக்குமுறையும் அதன்பால் நிறுவப்படக்கூடிய இந்த ஆதிக்கத்துக்கு எதிராக வேடனோட குரல் வீரியமாக ஒலிக்கிறத நம்ம பார்க்கிறோம். நாம ஏதோ ஒரு பொழுதுபோக்கு கலைஞனாக, ஒரு என்டர்டைனோட என்ன சொல்றது, ஒரு சாதாரண ஒரு ஏதோ ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கிறா, ஏதோ குத்து பாட்டு பாடிக்கிட்டு ரேஃப்ங்கிற பேர்ல ஏதோ பாடிட்டு இருப்பாங்கல்ல, அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல ரேஃப்னா என்ன? பாப் வேற, ரேப் வேற. ரேப் வந்து ஆப்பிரிக்க நாடுகள்ல உருவானது. அங்க இருக்கக்கூடிய கருப்பின மக்கள் தங்களோட வாழ்வியல் வழிகளை வசங்களை வசனங்களின் மூலமாக, ராகங்களோடு இந்த சுதி நயம் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இல்லாம நான் சொல்ல வந்த செய்தியை வீரியமாக, கோபமாக, அழுத்தமாக, வேகமாக உச்சரிக்கக்கூடிய அந்த கலை, அந்த கலையாடலுக்கு பேரு ரேப் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆப்பிரிக்க நாடுகள்ல உருவானது. இன்னும் சொல்ல போனா நீக்ரோக்கள் அப்படின்னு எல்லாம் உலக முழுக்க அடையாளப்படுத்தப்படுறாங்கல்ல, அந்த கருப்பின மக்கள் அவங்க தான் முத முத இந்த வடிவங்களை உருவாக்கி உலக நாடுகள் முழுக்க பரப்புனாங்க. அந்த வடிவத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிலப்பரப்புல இருக்கக்கூடிய மக்களும் தங்களோட வழிகளையும் தங்களோட வாழ்விகளையும் தங்களோட மொழி சார்ந்த அழகியல்களையும் ரேஃபோட அந்த வடிவத்தின் மூலமாக அதை விதைச்சிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் கூட திருக்குறள் அறிவு, இந்த மாதிரி இந்த அசல் கோளாறு, அப்புறம் அந்த பால் டப்பா, இது பால் புட்டி என்ன அந்த தம்பி பேரு, அந்த தம்பிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களை வெளிப்படுத்துறாங்க. அது ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா மக்களோட விழிப்புணர்வுக்காக ரேப்பை வந்து பயன்படுத்துறாங்க. ஆனா வேடன் அப்படி இல்லை. வேடன் நூறு சதவிகிதம் ஆதிக்கத்துக்கு எதிராகவே அவன் பாடிட்டே இருக்கிறான். இரண்டாவதாக வேடன் விடுதலைக்கான குரலை எழுப்புகிறான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வேடனை நம்ம ஏத்துக்கிறதா வேண்டாமா. மொத்தமா ஒரு பாடகன் அப்படின்னு நீங்க பாத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு பிடிச்சிடும். ஆனா வேடனை நம்ம எப்படி பிடிக்கணும் அப்படின்னா அவன் எழுப்புகிற விடுதலை குரலோடு தான் நாம ஒத்து போய் அவனை ஏத்து கொண்டாடணும். அவன் பாடின பாட்டு நல்லா இருக்கு, சில பேர் குரல் நல்லா இருக்குதுங்கிறான், அவன் மலையாளத்துல பாடினாலும் அதை புரிஞ்சிக்க முடியுதுங்கிறான். நாம புரிஞ்சிக்க வேண்டியது அதை இல்லை. அவன் முன்வைக்கக்கூடிய விடுதலையும் விடுதலை குரலையும் விடுதலை முழக்கத்தையும் அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். யாருக்கு விடுதலைக்காக அவன் குரல் கொடுக்கிறான்? உலகத்தில் நடக்கக்கூடிய அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் மக்களை சித்திரவதைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒவ்வொரு நிலப்பரப்பு இருக்கக்கூடிய ஆதிக்கத்துக்கு எதிராகவும் அங்கு கட்டமைக்கப்படாத விடுதலை குறித்தும் அல்லது கட்டமைக்கப்பட வேண்டிய விடுதலை குறித்தும் அவன் பேசிட்டு இருக்கிறான், பாடிட்டு இருக்கிறான், புலம்பிட்டு இருக்கிறான், கத்தி கதறிட்டு இருக்கிறான் வேடன். அப்போ அவனோட பாடல்ல விடுதலை குரல்கள் நிறைய ததும்பி இருக்குது. விடுதலை குரலாக நம்ம வேடனை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்காக தான் அவனும் பாடிட்டு இருக்கிறான். தேசம் கடந்து மானுட விடுதலையை வேடன் பேசுவதாகத்தான் B B R media பாக்குது. ஒரு தனிநபராக வேடனை நான் அடையாளப்படுத்துவதற்காகவோ அல்லது ஒரு வேடனின் திறமையை புகழ்ந்து அல்லது வேடனின் அந்த மொழி ஆடல் புகழ்ந்து அவன் தமிழன் மலையாளத்துல பாடுறாரு, சிறப்பா பாடுறாரு, அல்லது அது இதுனெல்லாம் அப்படி ஒரு பாகுபடுத்தி வேடனை என்னோடு இருந்து உங்களோடு இருந்து இந்த மண்ணோடு இருந்து இந்த மக்களோடு இருந்து பிரிப்பதற்கு நான் தயாராக இல்லை. வேடன் தனி மனிதன் இல்லை. காரணம், அவன் பேசுறது தேசம் கடந்த மானுட விடுதலையை. சேகுவேரா சொன்ன அந்த வார்த்தையை சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எனக்கு நீ தோழனாகுவதற்கு ஒரே ஒரு தகுதி. என்ன தகுதி? உலகத்தில் எந்த மூலையில் இருந்து அடக்குமுறை இருந்தாலும், ஒரு மனிதன் வேதனைக்குள்ளாக இருந்தாலும், அவன் ஒடுக்கப்பட்டிருந்தாலும் அவனுக்கான உரிமை குரலை நீ எழுப்புவாயானால் நீயும் என் தோழனே அப்படின்னு சொன்னது யாரு? சேகுவேரா. அப்போ இந்த புள்ளியிலிருந்து, இந்த பார்வையிலிருந்து, இந்த கொள்கை கோட்பாட்டிலிருந்து வேடன் எழுப்பக்கூடிய இந்த விடுதலை குரல் தேசத்தை கடந்து, கண்டத்தை கடந்து, நிலப்பரப்புகளை கடந்து, மொழிகளை கடந்து அவன் வைக்கக்கூடிய இந்த மானிட விடுதலை அப்படிங்கிறது மிக உயர்வான, மதிக்கக்கூடிய, நாம் பரப்ப வேண்டிய செய்திகள். அப்ப வேடனை நம்ம எப்படி பார்க்கணும்? உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மானிட மானோட அடிமைத்தனத்தை, அந்த விலங்கை ஒடிக்கக்கூடிய இடத்துல அவன் இருக்கிறான். அப்போ வேடன் அப்படிங்கிற அந்த தனிப்பட்ட ஒரு உருவத்தை வைத்து அவனை தனியாக நகர்த்தி விடாம, அவனை புகழ்ந்து புகழ்ந்து தனியா ஒதுக்கி விடாம, அவனை நம்மோடு இணைத்து கொண்டு அவனின் குரலாக நாம ஒலிக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்திய சாதி மதவெறி அரசியலை அம்பலப்படுத்துகிறான் வேடன். இதை நம்ம நுட்பமா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அவன் பாடும் பொழுது போற போக்குல ஒரு வரியை சொல்றான். அதனாலதான் என்ன சொல்றது, ஆஹ் மினிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு ஒரு இங்கிருந்து ஒரு அறிக்கை போது காவல்துறையில வழக்குகள் பதிவு பண்ணது. என்ன வரி அப்படின்னா, தேசத்தின் தலைவன் கையில் வாள் இருக்கிறது, என் மக்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிறான். யாரு நேரடியா மோடியை சொல்றான்பா. ஒரு கலைஞன், ஒரு படைப்பாளி அப்படி மறைமுகமாக சுத்தி வளைச்சி எதுகை மோனையோட இப்படி பேசியிருக்கிறத பாக்குறோம். இந்திய கலைஞர்கள்ல அரசியல்ல பேசுறது வேற, மேடைகள் நின்று பேசுறது வேற, கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாக பேசுறது வேற. ஒரு கலைஞன் ஒரு மேடையில, அந்த மேடையில் முன்னாடி மக்கள் எந்த மக்கள் வேணாலும் இருப்பான், எல்லா மக்களும் இருப்பாங்க, குழந்தைகள் முதல்ல பெரியவர்கள் வரை இருப்பாங்க, கொண்டாடுவதற்காக வந்திருப்பான், ஒரு பொழுதுபோக்குக்காக வந்திருப்பான், ஒரு சின்ன அரசியல் புரிதலோட வந்திருப்பான், அல்லது முழுமையான அரசியல் புரிதலோட வந்திருப்பான். எல்லாரையும் வச்சுக்கிட்டு வேடன் சொல்றான், நாட்டின் தலைவன் கையில் வாள் இருக்கிறது, எங்கள் மக்கள் கொல்லப்படுகிறார்கள். மோடியோட கையில ஆயுதம் இருக்கு, அந்த ஆயுதம் என் மக்களை துண்டாடுகிறது. இஸ்லாமியர்கள் கொல்லப்படுகிறார்கள், தலித்துகள் கொல்லப்படுகிறார்கள், மலைவாழ் மக்கள் பழங்குடிகள் கொல்லப்படுகிறார்கள். அப்போ இந்த அரசன் அப்படிங்கிறவன் யாரா இருந்திருக்கிறான்னா ஒரு சர்வதிகாரி, ஒரு கொலைகாரன் அப்படின்னு ஒரு மேடையில தன் பாடல் மூலமாக அப்பட்டமாக தன் அரசியலை முன்வைக்கிறான். அப்போ இவன் யாருக்கு எதிராக இருக்கிறான்? இந்திய சாதி மதவெறி அரசியலுக்கு எதிராக இருக்கிறான். அதை அம்பலப்படுத்துவதற்காக அந்த மேடையை பயன்படுத்திக் கொள்கிறான். இவனை நாம இப்படி பார்த்தாதான் வேடனை, அவனின் குரல்களை, அவனோட பாடல்களை, அவன் அரசியல் கருத்துக்களை நாம எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு தெளிவு நமக்கு பிறக்கும். இறுதியா வேடன் சராசரியான தொழில்முறை கலைஞன் இல்லை, அதான் நம்மளோட கருத்தும் கூட. ஆஹ் ஏன் அப்படின்றோம்னா, ஒரு சராசரி தொழில்முறை கலைஞன் எப்படி இருந்திருப்பான்? ஒரு ஊதியத்தின் அடிப்படையில, அல்லது தன்னோட புகழின் அடிப்படையில, அல்லது முழுமையான நூறு சதவிகிதம் பாதுகாப்பின் அடிப்படையில, தனக்கு ஒரு சரௌண்டிங், ஒரு தன்னுக்குள்ள ஒரு ஜோன், அந்த வட்டத்துக்குள்ள நின்றுகிட்டு ஒரு கலைஞன் அவன் கலை நிகழ்த்துவதும், அவன் பாடுவதும் ஆடுவதும் மக்களை மகிழ்விப்பதும் அல்லது அவன் அரசியல் பேசுவதும் தான் இதுவரைக்கும் இருந்திருக்குது இந்திய அரசியல். நிறைய பேர் இருக்கிறாங்க, வேடனை தாண்டிய கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த வேடனை வச்சு இங்க நடக்கக்கூடிய சில அரசியல் பேச்சுக்களுக்காகத்தான் இந்த வீடியோவை வழிய வேடன் மட்டும்தான் அப்படி சொல்ல வரல. வேடனை தாண்டி சில கலைஞர்களும் இருக்கிறாங்க. அவர்களும் விரைவில் மக்கள் முன்னாடி வந்து தங்களோட கலைகளை நிகழ்த்துவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறோம். வேடனை பொறுத்த மட்டும் சராசரியான கலைஞனாக இல்லாமல் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள சிக்கிறாம, பாதுகாப்புங்கிற பேர்ல மக்கள்கிட்ட நெருங்கா நெருங்காம சில பேர் இருப்பான். அப்படியெல்லாம் இல்லாம அதை ஒடிக்கிறான். தன் மேல வழக்கு போடப்படுது. ஒரு வழக்கு போட்டாங்கன்னா அடுத்து வழக்குக்கு பயந்துட்டு அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு சேஃப் ஜோனுக்கு போயிடுவான். அழகான கவித்துவமான பாடல்களை பாடி பணத்தை சம்பாரிச்சுக்கிட்டு அவன் அப்படியே ஒதுங்கிடுவான். இப்படி பல கலைஞர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். இவன் அப்படியான பட்ட ஆள் இல்ல, கைது செய்யப்பட்டிருக்கிறான், போதை பழக்கத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கான், அது கஞ்சா இருக்குது, அப்படின்னு இருக்குது, ஏதோ கண்ட கண்ட பொய்ய சொல்லி புலிப்பல் வச்சிருக்கிறான்னு சொல்லி கண்ட கண்ட வழக்குகளை போட்டு உள்ள தள்ளப்படுறான். வெளியே வராங்க. வெளியே வரும் பொழுது பேட்டி எடுக்கிறாங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. பாட்டெல்லாம் கேட்டீங்களா, நல்லா இருந்ததா? இன்னும் வீரியமான, இன்னும் அழுத்தமான, அழகான, அழகான என்ன, அழகான என்ன வேடனின் மொழியில நான் சொல்லணும்னா, நான் பாணன் அல்ல, நான் பறையன் அல்ல, நான் புலையன் அல்ல, நீ தப்புரானம் அல்ல, என் மயிரும் அல்ல, என்னால ஒண்ணும் பண்ண முடியாதடா, நான் பாடுறதை பாடிட்டே இருப்பேன், உன் தலைவிதி கேட்டுதாகணும், ஒன்னு திருந்து என்ன திருத்தப்படுவாய் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அந்த கேரளா காவல் நிலையத்துக்கு வெளியே வரும்பொழுதே கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இந்த ஸ்டேட்மெண்டின் அடிப்படையில தான் வேடனை நாம புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. நான் வேடன் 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 vedan video முழுக்க சொல்லிட்டு இருக்கேன். வேடன் அப்படிங்கிறது ஏதோ கேரளால கூடிய அந்த ரேப் இசை பாடகர் இருக்கார்ல, அவன் மட்டும் வேடன் இல்ல, நீங்களும் வேடன் தான், நானும் வேடன் தான், நாம எல்லாருமே வேடன் தான். நாம எல்லா வேடன்களாக மாறும் பொழுதுதான் மானுட விடுதலையும் சமூக நீதியும் சமூக சமத்துவத்தையும் சமூக சகோதரத்துவத்தையும் இங்க கட்டமைக்க முடியும். ஆகையினால வேடனை புரிந்து கொள்வது அரசியலை புரிந்து கொள்வதற்கு சமம்.